சூரசம்ஹாரமே நடக்காத முருகனின் ஒரு படைவீடு எது தெரியுமா? ஐப்பசி மாதம் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு பிறகு அனைவரும் எதிர்நோக்கும் திருவிழா கந்தசஷ்டி பெருவிழாதான். ஐப்பசி அமாவாசைக்கு அடுத்து வரும் ஆறு நாள்களும் முருகன் குடிகொண்டிருக்கும் ஆலயங்களில் எல்லாம் கந்தசஷ்டி விழா களை கட்டும். முருக பக்தர்கள் அனைவரும் விரதம் அனுஷ்டித்து சதா சர்வ காலமும் முருகன் பெருமானின் நினைவிலேயே லயித்திருப்பார்கள். சஷ்டியின் நிறைவு நாளான ஆறாவது நாள் உணவும் நீரும் இல்லாமல் சிரத்தையுடன் விரதமிருந்து அன்று மாலை சூரபத்மனையும் அவனுடைய சகோதரர்களையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்யும் அற்புதத்தை கண்டு மகிழ்வார்கள். அப்போதே அவர்களுடைய மனங்களில் இனி தங்கள் வாழ்க்கையில் தொல்லைகளும் துன்பங்களும் தொடராது என்ற எண்ணம் ஏற்பட்டு முருகப்பெருமானை பக்தி பெருக்குடன் வழிபட்டு மறுநாள் காலை விரதத்தை நிறைவு செய்வார்கள். அனைத்து முருகத்தலங்களிலும் கந்தசஷ்டி திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும் அதே தருணத்தில் முருகப்பெருமானின் ஒரு படைவீடு மட்டும் எந்தவிதமான ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறதென்றால் வியப்பாக இருக்கிறதல்லவா? அந்த தலம்தான் திருத்தணிகை திருத்தலம். ஐங்கரன் தம்பியின் ஐந்தாவது திருத்தலம் அது. முருகப்பெருமான் சினம் தணிந்து அமர்ந்த தலம் என்பதால் அங்கே சூரசம்ஹாரம் நிகழ்வதில்லை. அங்கே அன்பும் கருணையும் மட்டுமே கொண்டு அருள் புரிகிறான் என் அப்பன் முருகன். சினம் தணிந்து அமர்ந்த காரணத்தினால்தான் அவனை தரிசிக்கும் போது நம்முடைய வல்வினைகளும் வருத்தும் பிணிகளும் அவன் அருளால் தணிந்து போகின்றன. அதனால்தான் இந்த தலம் தணிகை என்ற பெயர் வந்ததாகவும் முருகப்பெருமான் சினிமா சினம் தணிந்து அருளும் தலம் என்பதாலும் தான் திருத்தணி என்று பெயர் வந்தது.